பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு திந்தோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மார்ச் இருபத்தஞ்சிலிருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம் இந்த வாரம் முழுவதும் தேய்பிரை நாட்களே வாங்க ராசிக்குள் சொல்லலாம் தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி மூலம் போராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது தனுசு ராசினுடைய அதிபதி குரு பகவான் இப்பொழுது ஐந்தாம் இடமான மேஷத்தில் இருந்து ராசியை பார்க்குறார் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார் பதினோராம் இடத்தை பார்க்குறார் சூப்பர் ஏழாம் இடத்து அதிபதி புதன் நாலாம் இடத்தில் இருக்கிறார் சனி உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடத்தில் இருக்கார் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்குமா அப்படின்னா ரொம்ப ரொம்ப டபுள் சூப்பர் அப்படின்னு சொல்லும் உங்களை பொறுத்தவரையிலேயே ராசியை குரு பார்க்குறதால தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்படும் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையும் உங்களை பொறுத்தவரையிலையும் சனி பகவான் எவ்வளோக்கு எவ்வளோ கெடுத்தாரோ இப்போ அவ்வளோக்கு அவ்வளோ அவர் நல்லது செய்யக்கூடிய கடமையில் இருக்கிறார் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பை அவர் உருவாக்கி தருவார் இடத்தில் சுக்கரன் இருக்கிறார் மூலாமிடம் என்பது சிறப்பான இடம் சுக்கரனுக்கு அதாவது வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர் லேப்டாப்பு இது மாதிரி வாங்கி தருவீங்க இல்லைன்னா நகை ட்ரெஸ் மெட்டீரியல் போன்றவை வாங்கி தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் மற்றபடி நாளில் ராகு ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தாய் தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் சொத்து பத்துக்கள் விஷயங்களில் செலவுகள் வைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும் வண்டி வாகனங்கள் பயசை வைத்துட்டு புதுசு வாங்கக்கூடிய நிலையும் இருக்கும் சொத்து பத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டமும் இருக்கும் நல்லதும் செய்வார் கெடுதலும் பண்ணுவார் அப்படி ஒரு நிலை இதில் ஏழாம் அதிபதி புதன் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் அற்புதமாக இருக்கிறார் நீச்ச பங்கம் பெறுகிறார் அதை உச்சநிலை பெறுகிறார் வக்ரம் பெறுவதால் அப்போது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் வந்து உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க ஆனால் தந்தைக்கு இடர்பாடுகள் கண்டிப்பாக வரும் பிரச்சனைகள் வரும் ஏன்னா ராகுவோடு இணைஞ்சிருக்கார் தந்தைக்கு இடர்பாடுகள் அரசாங்கத்தில் உயர் பதிவில் இருப்பவர்களுக்கும் சில பிரச்சனைகள் வர காத்திருக்கிறது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இடர்பாடுகள் வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஏன்னா ராகுவோடு இணைஞ்சிருக்கிற ஒரு அமைப்பால் அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூர்வீகத்தில் நல்ல தகவல் வரும் குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க ரொம்ப ஸ்தான பலமாக இருக்கிறதால மிக மிக சிறப்பு மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி சூரியன் நாலாம் இடத்துல ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதால தந்தைக்கு சமூகத்தில் அவ பெயர் வரலாம் தந்தையினுடைய தொழில் நலிவடைந்து போகலாம் அல்லது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஒன்பதாம் இடம் சொல்லுவதை வெளிநாடு செல்லக்கூடிய அன்பர்கள் தாஸ்தா வெஜிக்களை சரிவர எடுத்து சொல்லுங்கள் பாக்கிய குறைவும் ஏற்படுமானால் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறது மிக மிக சிறப்புங்க ஈஸியில் டு கெட் எதையும் போராடி ஜெயிக்க தேவையில்ல ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு அது அது கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார் பத்தில் இருக்கிறத சுருக்குவார் கேது பகவான் இருக்கிற இடத்த சுருக்குவார் அதனால கே நீங்கள் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அதாவது சொத்து பத்துனால் இந்த ஐ மீன் கடன் கடை கடைகண்டி வச்சுருக்கீங்க தொழில் பண்ணுறீங்க தொழிலில் வந்து காசு பணம் மேற்கொண்டு கடனை வாங்கி தொழிலில் விரிவாக்கம் பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு பண்ணாதீங்க மற்றபடி சொத்து பத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணலாம் குறை கிடையாது குறை ஒன்றும் இல்லை பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் எண்ணிய செயல் ஈடேற போகிறது தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது எல்லாம் லாபமயம் அதாவது தொழிலில் மட்டும்தான் வருமானம் வரணும் வேலையில் மட்டும்தான் வருமானம் வரணும்னு கிடையாது பல வழிகளில் உங்களுக்கு வருமானம் வரப்போகிறது இந்த தனுசு ராசிய அன்பர்களுக்கு முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்குது மூத்த சகோதரம் ஆதரவாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது பனிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் என்ன நடக்கும் அப்படின்னா வேளா வேலைக்கு உண்ண மாட்டிங்க உறங்க மாட்டீங்க டென்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் மற்றபடி உங்களுக்கு ராசியை குரு பார்க்குறது சூப்பர் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறது பாக்கியஸ்தானம் பதினோராம் இடம் எண்ணிய செயலில் ஈடேற போகிறது மூணாம் இடத்தில் சனி பகவான் விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம் நல்லதே நடக்கும் ஃப்ளாட் அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் ஃப்ளாட் வாங்க போகிறீங்க வீடு வாங்க போகிறீங்க வீடு கட்ட போகிறீங்க அதெல்லாம் தாராளமாக செய்வீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாக செலவு பண்ணி பெருசாக வாங்குவீங்க இருக்கிற இடத்தை விரிவாக்கம் பண்ணுவார் இல்லையா அதான் அவருடைய வேலை மற்றபடி உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் ட்ரேடிங் ஏஜென்சி வச்சு நடத்துகிறவங்க கம்ப்யூட்டர் ஸ்பேர்பர்ஸ் போன்றவை சாதனங்கள் உற்பத்தியாளர்கள் விற்பனையாளர்கள் இவங்களுக்கும் ஒரு சிறப்பான காலகட்டம் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த செங்கல் மணல் ஜல்லி ஆழ்வர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் பணியாற்றுபவர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் கூடும் ஒரு அற்புதமான காலகட்டம் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் அற்புதமான ஒரு வாரம் இந்த வாரம் நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள்